இவ்வளோ விவசாயம் பண்ணி யாரும் வாங்கலை, மாடு தின்னுது. இங்கே வாங்க, அப்படியே வாங்க. ஒரு விவசாயி விவசாயம் விவசாயம்னா இது விவசாயம். இது மாடு மேயறதுக்கு என்ன அர்த்தம்? மாடு உள்ளே வர்றதுக்கு காரணம் என்ன? கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு என்ன? ஒன்று ஒன்றும் வேணும்லப்பா. ம் வாங்க, விவசாயம் தானே பண்ணுறீங்க, வாங்க. இந்த கீரை யாரும் வாங்க மாட்டாங்க. இது உடம்புக்கு நல்ல கீரை தெரியுமா? இது நல்ல கீரை. இந்த கீரை நல்ல கீரை.
கீரை பேர் இது.
அகத்திக்கீரை, புளிச்சிக்கீரை. இந்த சொர செடியில் தொங்கரக்காயை சாப்பிட்டா மாசமாக இருக்கிற பொம்பளைங்க அத்தனை பேர் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக நீரே இருக்காது. தொங்கரக்காயை சாப்பிட்றது உடம்புக்கு ஆரோக்கியம். பூமிக்குள்ள இருக்கிறது வாழ்வு. அந்த வாழ்வு காய் சாப்பிட்டா அதுக்கும் சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். இது வந்து மாதம் மாசமாக இருக்கிற பொம்பளைங்க இந்த இந்த காயை சாப்பிடணும். சொரக்காய், பீக்கிங்காய் இதெல்லாம் சாப்பிடணும். தொங்கரக்காய், புடலங்காய் இதெல்லாம் சாப்பிடணும். இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு இன்னும் ஆரோக்கியம். உடம்புல அத்தனையும் வந்துடும். டெலிவரி ஆட்டோமேட்டிக்காக நல்லா நடக்கும். போதுங்களா? இது இதுக்கு மேலே பூமிக்குள்ளே வளர்றது சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பிட்றது முள்ளங்கி. முள்ளங்கி ஹார்ட்டுக்கு நல்லது. ஹார்ட்டுக்கு நல்லதுப்பா முள்ளங்கி. ம் முள்ளங்கி பச்சையோடு சாப்பிட்லாம். ரெண்டு தேங்காய் பிஞ்சு வச்சு முள்ளங்கியும் வச்சு பச்சையோடு சாப்பிடுங்க. சிவசிவா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஹார்ட்டுக்குள்ளே சுத்தமாகும். போதுமா? வேற என்ன உங்களுக்கு விவசாயத்துக்குள்ளே இறங்கி பாருங்க. லாபம்ன்றது தெரியுமா, நஷ்டன்றது தெரியுமா? நஷ்டம்தான் விவசாயன்றது நஷ்டம். வாங்குறவங்க ஒரு ஒரு பொருளையும் குப்பையில போடக்கூடாதுப்பா. அது ஆரோக்கியமாக சாப்பிடணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காதீங்க. அப்பப்போ எடுத்து அப்பப்போ சாப்பிடுங்க. வாங்குங்க, மார்க்கெட்டுக்கு போய் வாங்குங்க, வாக்கிங் போங்க. வாக்கிங் போயிட்டு வந்து திரும்ப வாக்கிங் போங்க. ஏ நீங்களும் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு என்னமோ கூகுளு தேவையே இல்லை. நடந்து போ வாக்கிங். ஆரோக்கியமாக தண்ணி சேர்ந்து ஆரோக்கியமாக அம்மியை மிதி ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் பசுமை விளைந்த பூமி. வீடியோ பிடிச்சிருக்கு, விவசாயம் பிடிச்சிருக்கு, நல்ல நண்பர்கள் பிடிச்சிருக்கு. இந்த பொருள்கள்லாம் தூக்கி போய் குப்பையில் போடுறாங்களே, சிவசிவா, என்னால் ஜீர்ணிக்க முடியல. ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கலாம், எங்கே வேணா இருக்கலாம். ஒரு பொருளை சிக்கனமாக செலவு பண்ணி சிக்கனமாக வாழலாம். ஆனால் அதை தூக்கி குப்பையில் போடுறாங்களே, இல்லையாப்பா? நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம நல்லா சுத்தம் பண்ணலாமே. நம்ம வீட்டுக்குள்ளே எல்லா அற்புதம் இருக்குது. ம் ஆணும் பெண்ணும் சேர்ந்து உறவு ஒன்றா இருந்தால் எல்லாம் சுபாஷமாக இருக்கும். போதுங்களா? நமசிவாயா.